உடுமலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒன்றிய பாஜக அரசு தயாரித்த பட்ஜெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடுமலை மத்திய பேருந்து நிலையம் அருகில் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் ஆர் மதுசூதனன் சிறப்புரையாற்றினார். அவரின் உரையில் மத்திய அரசின் பட்ஜெட் ஏழை மக்களை பாதிப்பதாகவும் குறிப்பாக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் தெரிவித்தார். அந்த பட்ஜெட்டின் காரணமாக பெரும் முதலாளிகள் மேலும் செல்வந்தர்களாக மாறுவார்கள் என்றும் தமிழகத்தை புறக்கணிக்கும் ஒரு பட்ஜெட்டை மத்திய அரசு வழங்கியிருப்பதாக அவர் கூறினார். ஆர்ப்பாட்டம் முடிவுக்கு வந்த பிறகு பஞ்சலிங்கம் சிறப்புரையாற்றினார். இந்த போராட்டத்தில் உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அரசின் பட்ஜெட்டை
மோடி அரசின் பட்ஜெட்டை
கண்டித்து ஆர்ப்பாட்டம். கண்டித்து ஆர்ப்பாட்டம். மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம். மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி சொல்லு, பிஜேபி அரசே பதில் சொல்லு. பிஜேபி அரசே பதில் சொல்லு. என்னாச்சு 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 என்னாச்சு? புதிய வேலை என்னாச்சு? புதிய வேலை என்னாச்சு?